அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பா வணக்கங்கள் இனி நம்ம முக்கிய தினங்கள் பற்றிய ஒரு இருபத்தஞ்சி நாட்கள் முக்கியமானது பார்க்கப்பறம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் முதல் வினா வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் என்று வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எப்பொழுது இதற்கான சரியான விடிய ஆப்ஷன் பி ஜனவரி ஒம்பது வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் ஜனவரி ஒன்பது இரண்டாவது உலக தண்ணீர் தினம் எப்பொழுது உலக தண்ணீர் தினம் எப்பொழுது இதற்கான சரியான விடை ஆப்ஷன் மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் தினம் மார்ச் இருபத்தி ரெண்டு வினா பூமி தினம் எப்பொழுது பூமி தினம் எப்பொழுது இதற்கான ஆப்ஷன் சி ஏப்ரல் இருபத்தி ரெண்டு பூமி தினம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ஆகுனா ஆசிரியர் தினம் எப்பொழுது ஆசிரியர் தினம் எப்பொழுது இதற்கான விடை ஆப்ஷன் பி செப்டம்பர் அஞ்சு ஆசிரியர் தினம் செப்டம்பர் அஞ்சு ஆகுனா தேசிய அறிவியல் தினம் எப்பொழுது தேசிய அறிவியல் தினம் எப்பொழுது முக்கியமான வினா தேசிய அறிவியல் தினம் எப்பொழுது இதற்கான சரியான ஆப்ஷன் பிப்ரவரி இருபத்தெட்டு தேசிய அறிவியல் தினம் ஃபிப்ரவரி இருபத்தெட்டு ஆறாவது வினா குழந்தைகள் தினம் எப்பொழுது குழந்தைகள் தினம் எப்பொழுது இதற்கான டி நவம்பர் பதினாலு குழந்தைகள் தினம் நவம்பர் பதினாலு ஏழாதுனா இரவு பகல் சமநேரம் கொண்ட தினம் எப்பொழுது இரவு பகல் சம நேரம் கொண்ட தினம் எப்பொழுது ஏழாதுன்னா இரவு பகல் சமநேரம் கொண்ட தினம் எப்பொழுது இரவு பகல் சம நேரம் கொண்ட தினம் எப்பொழுது இதற்கான சிறையாப்ஷனே செப்டம்பர் இருபத்தி மூன்று இன்னொன்று வந்து மார்ச் இருபத்தொன்று செப்டம்பர் இருபத்தி மூன்று எத்தீங்கன்னா வெள்ளையினை வெளியேறு தினம் எப்பொழுது வெள்ளையினை வெளியேறு தினம் எப்பொழுது இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஆகஸ்ட் எட்டு வெள்ளையினை வெளியேறு தினம் ஆகஸ்ட் எட்டு ஒன்பதாவதுனா தேசிய சுற்றுலா தினம் மற்றும் தேசிய வாக்காளர் தினம் எப்பொழுது தேசிய சுற்றுலா தினம் மற்றும் தேசிய வாக்காளர் தினம் எப்பொழுது இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஜனவரி இருபத்தஞ்சி தேசிய சுற்றுலா தினம் மற்றும் தேசிய வாக்காளர் தினம் ஜனவரி இருபத்தஞ்சி பத்தாவதுனா புகையிலை ஒழிப்பு தினம் எப்பொழுது முக்கியமானதுன்னா புகையிலை ஒழிப்பு தினம் எப்பொழுது இதற்கான செலாவடி ஆப்ஷன்ஸு மே முப்பத்தி ஒன்று புகையிலை ஒழிப்பு தினம் மே முப்பத்தி ஒன்று பதினொன்றாவதுனா உலக தாய்மொழி தினம் எப்பொழுது உலக தாய்மொழிகள் தினம் எப்பொழுது இதற்கான சரியாக ஆப்ஷன் ஏ பிப்ரவரி இருபத்தி ஒன்று உலக தாய்மொழி தினம் பிப்ரவரி இருபத்தி ஒன்று பன்னெண்டாவது ஐநா தினம் எப்பொழுது முக்கியமான வினா ஐநா தினம் எப்பொழுது இதற்கான சரியாக ஆப்ஷன் டி அக்டோபர் இருபத்தி நாலு ஐநா தினம் அக்டோபர் இருபத்தி நாலு பதிமூன்றாவது வினா உலக ஈரநில தினம் எப்பொழுது உலக ஈரநில தினம் எப்பொழுது இதற்கான விடை ஆப்ஷன் பி ஃபிப்ரவரி இருபது இரண்டு உலக ஈரநில தினம் பிப்ரவரி ரெண்டு பதினாலாவதுனா நோபல் பரிசு வழங்கும் தினம் எப்பொழுது நோபல் பரிசு வழங்கும் தினம் எப்பொழுது இதற்கான விடை ஆப்ஷன் பி டிசம்பர் பத்து நோபல் பரிசு வழங்கும் தினம் டிசம்பர் பத்து தினம் உலக வன உயிரி தினம் எப்பொழுது உலக வன உயிரி தினம் எப்பொழுது இதற்கான விடை ஆப்ஷன் டி மார்ச் மூணு உலக வன உயிரி தின தினம் வந்து மார்ச் மூணு பதினாறாவதுனா காந்தி ஜெயந்தி பன்னாட்டு அகிம்சை தினம் எப்பொழுது காந்தி ஜெயந்தி எப்பொழுது இதற்கான சரியாக விட அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அக்டோபர் ரெண்டு பதினேழுனா தேசிய இளைஞர் தினம் எப்பொழுது முக்கியமானவின்னா தேசிய இளைஞர் தினம் எப்பொழுது இதற்கான சிறைய ஆப்ஷன்ஸு ஜனவரி பன்னெண்டு தேசிய இளைஞர் தினம் ஜனவரி பன்னெண்டு பதினெட்டாவதுனா உலக ஓசோன் தினம் எப்பொழுது உலக ஓசோன் தினம் எப்பொழுது இதற்கான சிறைய ஆப்ஷன்ஸே செப்டம்பர் பதினாறு உலக ஓசோன் தினம் செப்டம்பர் பதினாறு பத்தொன்பாவதுனா உலக காசநோய் தினம் எப்பொழுது உலக காசநோய் தினம் எப்பொழுது இதற்கான சர்டி ஆப்ஷன் பி மார்ச் இருபத்தி நாலு உலக காசநோய் தினம் மார்ச் இருபத்தி நாலு இருபதுனா சர்வதேச மகளிர் தினம் எப்பொழுது சர்வதேச மகளிர் தினம் எப்பொழுது இதற்கான சனாய்வாபென்சி மார்ச் செட்டு சர்வதேச மகளிர் தினம் மார்ச் எட்டு இருபத்தொராவதுனா உலக சிட்டுக்குருவிகள் தினம் எப்பொழுது முக்கியமான உலக சிட்டுக்குருவிகள் தினம் எப்பொழுது இதற்கான சனாய்வியாப் மார்ச் இருபது உலக சிட்டுக்குருவிகள் தினம் மார்ச் இருபது இருபத்தி ரெண்டாவதுனா உலக சுற்றுச்சூழல் தினம் எப்பொழுது உலக சுற்றுச்சூழல் தினம் எப்பொழுது இதற்கான சென்னை அப்ஷன்ஸு ஜூன் அஞ்சு உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் அஞ்சு இருபத்தி மூணாய்னா உலக மக்கள் தொகை தினம் எப்பொழுது உலக மக்கள் தொகை தினம் எப்பொழுது இதற்கான சரியாக ஆப்ஷனே ஜூலை பதினொன்று உலக மக்கள் தொகை தினம் ஜூலை பதினொன்று இருபத்தி நாலாவதுனா கோடைக்கால கதை திருப்பம் தினம் எப்பொழுது கோடைக்கால கதை திருப்பம் தினம் எப்பொழுது இதற்கான சரியாக ஆப்ஷன்ஸே ஜூன் இருபத்தொன்னு கோடைக்கால கதை திருப்பம் ஜூன் இருபத்தொன்று இருபத்தஞ்சாவதுனா குளிர்கால கதை திருப்பம் தினம் எப்பொழுது முக்கியமான வேணா குளிர்கால கதை திருப்பம் தினம் எப்பொழுது இதற்கான சிறைய டிசம்பர் இருபத்தி ரெண்டு குளிர்கால கதை திருப்பம் டிசம்பர் இருபத்தி ரெண்டு நண்பர்களே நீ நம்ம முக்கிய தினங்கள் பற்றி ஒரு முக்கியமான இருபத்தஞ்சி நாட்கள் பார்த்தோம் நீங்கள் எவ்வளோ மாதிரி கமெண்டில் சொல்லுங்கள் நன்றி வணக்கம் நாளை மாற்றவர்கள் சந்திப்போம்